அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் காண இருப்பது புதுமைப்பித்தனின் கடிதம் என்ற சிறுகதை. முதலில் சிறுகதையையும் இக்காணொளியின் கடைசியில் மாணவர்கள் இச்சிறுகதையை எவ்வாறு கட்டுரை வடிவில் எழுதலாம் என்பதை குறிப்புச் சட்டகத்துடன் விளக்குவதாக இக்காணொளி அமையும். முதலில் இக்கதையில் இடம்பெற்றுள்ள கதை மாந்தர்கள் குறித்து அறியலாம். சிங்காரவேலு, இவர் ஒரு சிறுகதை எழுத்தாளர். சுந்தரம் சிங்காரவேலுவின் நண்பர். நாகப்பன் விசாகப்பட்டினத்திலிருந்து சிங்காரவேலுக்கு கடிதம் எழுதியவர். சிங்காரவேலு ஓர் இலக்கியவாதி. வாழ்க்கையின் லட்சியங்களை, வாழ்க்கையின் சிக்கல்களை, ஏன் வாழ்க்கையே திறந்து காண்பிக்கும் ஜன்னல்கள்தாம் சிறுகதைகள் என்றால் அவைகளுக்கு உதாரணம் சிங்காரவேலுவின் கதைகள்தான். பேனாவை வைத்துக்கொண்டு ஒரு அரசனாகி விடுவோம் என்றோ, இல்லை இந்த எழுத்து பணியை தொடர்ந்தால் நாம் பிச்சைக்காரனாகி விடுவோம் என்றோ அவர் ஒரு நாளும் நினைத்ததில்லை. அவருடைய சிறுகதைகளை பொறுத்தவரை இந்த சமூகம் நூறு பேரில் ஒருவராகவே அவரை மதித்தது. முக்கால்வாசி பேருக்கு அழகு என்றால் என்ன என்றே தெரியாது. சிலருக்கோ அழகாய் இருக்கிறது என்று முதலில் சொல்வதில் தைரியம் இருக்காது. இந்த மாதிரியான சமூகத்தில்தான் நாம் வாழ வேண்டும் என்ற சலிப்பு சிங்காரவேலுக்கு அதிகம் உண்டு. இருந்தாலும் அவருடைய கதைகளை ரசிப்பதற்காக அவருடன் சில நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அவருக்கு பசி என்ற கவலையே இல்லாத அளவிற்கு பார்த்து கொள்வார்கள். ஏனென்றால் அவருடைய தேவைகள் மிகவும் குறைவு. குடும்ப பாரம் கிடையாது. கனவு கண்டு கொண்டிருப்பதை தவிர வேறு வேலை இல்லை. கனவு காண்பதற்கு அவருக்கு போதிய நேரம் இருந்தது. இருந்தாலும் அதை இலக்கியமாக வடித்தெடுப்பதற்கான ஊக்கம் குறைந்து கொண்டே வந்தது. ஏனென்றால் புகழ் இல்லாமல் ஒரு இலக்கியவாதி உயிர் வாழ முடியாது. நீங்கள் முகஸ்துதி செஞ்சு பேச வேண்டாம், இல்லாததெல்லாம் சொல்லிட முடியாது. செய்வது சரிதான், நல்லா இருக்கு அப்படின்னாவது சொல்லலாம் இல்லையா? நேர்மையான புகழ் தானே இலக்கியவாதிகளுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய உணவு. இதை கொடுக்கக்கூட சக்தி இல்லாத இந்த கோழை சமுதாயத்துக்கு நான் எதுக்கு எழுதணும் அப்படின்ற எண்ணம் சிங்காரவேலுக்கு அடிக்கடி வரும்.
இருந்தாலும் அவர் இந்த சமூகத்தின் மீதுல ரொம்ப நம்பிக்கை கொண்ட ஒரு நபர் தான். அப்படி அவருடைய சிந்தனைகள் தான் நிறைய கதைகளை உருவாக்குச்சு. அன்னைக்கு எப்பொழுது எப்பயும் போல் ஒரு தனி அறையில் பாயில் உக்காந்துக்கிட்டு வெத்திலையை மென்று மென்று துப்பிக்கிட்டு இருக்காரு. எப்படி எப்படியோ செயற்கையாக ஊக்கம் கொடுத்து பார்க்குறாரு. அவரால் ஒன்றும் எழுத முடியல. ஏழு நாட்களாக இதே நிலை தான் நீடிக்குது. கையில் இருந்த பேனாவையும் காகிதத்தையும் தொப்புன்னு கீழே போட்டுறாரு. பின்னாடி இருந்த தலைக்காணியை எடுத்து அதில் சாஞ்சிக்கிட்டு வெத்தலை டப்பாவை இழுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு வெத்தலை போட ஆரம்பிக்கிறார். அவர் வெத்தலை போடுறது கூட ஒரு பெரிய கலை தான். இப்போ தெரு வாசப்படியில் யாரோ வர்ற காலடி சத்தம் கேட்குது. சிங்காரம் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. சுந்தரமா வா. அவருடைய நண்பர் சுந்தரம் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, என்ன வெளியே போகலாமா, மணி அஞ்சு இருக்குமே அப்படின்னு சொல்கிறார். வெத்தலையை போடு முதல்ல அப்படின்னு சிங்காரம் வெத்தலையை எடுத்து கொடுக்குறாரு. இன்னும் என்ன இன்னும் கதையை முடிக்கலையா, ஆரம்பம் வெகு ஜோராக இருக்கே, சீக்கிரம் முடிங்க அப்படின்னு அவருடைய நண்பர் சொல்ல, ஆமாம் வேலை இல்லை, எழுதி தூக்கி நிறுத்துகிற அவசரம் ஒன்றும் இல்லை. என்னடா நல்ல கதையை ரசிக்கிறதுக்கு இங்கே ஒரு பயலும் இல்லை, சும்மா எழுதி எழுதுன்னா நான் என்ன பகுத்தறிவு இல்லாத குயிலா? எனக்கு நான் எழுதுத சரின்னு சொல்கிறதுக்கு நல்லா இருன்னு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நாலு பேராவது வேணும். சுற்றி ஒன்றுக்குமே இல்லாத இந்த கழுதைங்களை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை செய்யறது அப்படின்னு நொந்து பேசுகிறாரு சிங்காரம். ரசிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் இல்லையா அப்படின்னு சுந்தரம் சொல்ல, நீ என்னுடைய சிநேகிதன், உனக்கு என் மேலே அன்பு இருக்குது, நான் என்ன எழுதினாலும் உனக்கு நல்லா தான் தெரியும். மூன்றாவது நபர் யாராவது சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும் என் கதையை பற்றி? அது இருக்கட்டும்பா, நான் கதை எழுதுறேன்னு இங்கே எத்தனை பேருக்கு தெரியும், வா கதையை எழுதி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே புறப்பட்டாங்க. மௌனமாக கையில் இருந்த புகையிலையை வந்து வாயில் போட்டுக்கிட்டு அவருடைய நண்பரும் எழுந்தார். அன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் பேசுனது எங்கெல்லாமோ போயிட்டு வந்தாலும் கடைசியாக இதே இடத்துல தான் வந்து நிற்கிது. அஞ்சாறு நாள் கழித்து ஒரு ஏழு மணி இருக்கும். அன்றைக்கி சிங்காரவேலு வந்து தன்னுடைய அறையில் உட்காந்துக்கிட்டு ஏதோ படிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த கதையும் அப்படியே அரைகுறையாக தான் கிடக்கு எழுதாமல். அந்த நேரம் பார்த்து சார் தபால் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. சிங்காரவேலுக்கு கடிதம் வர்றதெல்லாம் ஒரு விதிவிலக்கு. முக்கால்வாசி நேரம் வேறு யாருக்கோ வர வேண்டிய கடிதம் இவர்கிட்ட வந்து சேர்ந்துடும். அந்த சமயத்துலலாம் இவர் துணை தபால்காரராக வேலை செய்ய வேண்டியது இருக்கும். அன்னைக்கு ஜன்னல் வழியாக வந்து விழுந்த கடிதத்தை எடுத்த உடனே முதல்ல அந்த முகவரியை பார்க்குறாரு. அதில் தப்பு ஒன்றும் இல்லை, சரியாக தான் வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கையெழுத்து அவருக்கு அறிமுகமானதாக கிடையாது.
அப்புறம் முத்திரையை பார்க்குறாரு. அது எப்பவும் போல் முழுமையாக கருப்பு மை தடவுன மாதிரி இருந்துச்சு. பிரித்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதில் வந்து விசாகப்பட்டினம்னு எழுதியிருக்கு. பத்து ஒன்பது முப்பத்தி மூணு அப்படி தேதி குறிப்பிட்டிருக்கு. அந்த கடிதத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, இலக்கிய கர்த்தரான திரு சிங்காரவேலு அவர்களுக்கு, நான் பெரிய படிப்பாளி ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு கலையில் ரொம்ப ஆர்வம் அதிகம். உங்களுடைய சிறுகதைகள் நிகராக தமிழில் இலக்கியத்தில், ஏன் உலக இலக்கியத்திலே கூட எனக்கு ஆங்கிலத்துலேயும் கொஞ்சம் பயிற்சி இருக்குது, நான் பார்த்ததில்லை, வேறு எதுவும் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுடைய சாலாவின் சங்கடங்கள் அப்படின்ற அந்த சிறுகதை இந்த வாழ்க்கையினுடைய உயிர்ப்பை ஓவியமாக இருந்திருக்கு. அது ஒரு புதிய உலகத்தையே திறந்து காமிக்குது. அதை புகழறதுக்கு நானும் ஓரளவு எதிர் எழுதும் பயிற்சி பெற்றவனாக இருந்திருந்தா உள்ளத்தில் இருக்கிறத அப்படியே சொல்லியிருப்பேன். ஆனால் நானும் ஊமை கண்ட கனவு மாதிரியான நிலையில் இருக்கேன். நீங்கள் எழுதின நிறைய கதைகளை தொடர்ந்து படிக்கிறவங்களில் நானும் ஒருத்தன். இன்னும் நீங்கள் புதிய புதிய கற்பனைகளையும் கனவு உலகங்களையும் படைக்கணும். இறைவன் வந்து உங்களுக்கு போதிய சக்தி அருளணும். இப்படிக்கு தங்கள் விதேயன் நாகப்பன். இந்த கடிதத்தை வாசித்ததும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு சிங்காரவேலு. உள்ளெல்லாம் அப்படியே ஒரே பூரிப்பாயிடுச்சு. ஒரு புது உற்சாகம் அவருக்கு பிறக்குது. மறுபடியும் மறுபடியும் அந்த கடிதத்தை வாசிக்கிறாரு. அந்த கடிதம் அவருடைய பெரிய இத்தனை நாள் தாபத்தை எல்லாம் அது தீர்த்து வச்சிருச்சு. நீ ஒருவன்தான், இவ்வளோ பேரில் ஒருத்தன் கிடையாது. இந்த சமூகத்து மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கத்தான் செய்யுது. இந்த சமூகம் முழு மோசம் இல்லை அப்படின்னு அவருக்குள்ளேயே இந்த கடிதத்தை பார்த்த உடனே சொல்லிக்கிறார். கடிதத்தை சுந்தரத்துக்கு காட்டணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவருக்கு வருது. மறுபடியும் படிக்கிறாரு. அப்புறம் நாகப்பனுக்கு ஒரு நீண்ட கடிதம் நம்ம வந்து எழுதி அனுப்பணும் அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணுறார். மறுபடியும் அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது அவர் மனசில் திடீர்னு ஒரு மாற்றம் வருது. என்னென்னா, சில எழுத்துக்களை பார்க்கும் பொழுது அது அவருக்கு அறிமுகமான யாரோ ஒருத்தருடைய கையெழுத்து மாதிரி அவருக்கு தெரியுது. ஆமாம், யாரோ நமக்கு தெரிஞ்ச பயலுடைய வேலை தான் இது. இல்லைன்னா என் விலாசத்தை எப்படி விசாகப்பட்டினத்துக்கு யார் கொண்டு போய் கொடுப்பாங்க? இந்த புழுகு முட்டையை என்கிட்டயே அவிழ்க்கணும். சீ, முட்டாள், கோழை. தைரியம் இருந்தால் உண்மையில் ரசிச்சிருந்தான்னா பகிரங்கமாக பத்திரிகைக்கு ஏன் எழுதக்கூடாது? அவன் ரசித்தது என்னுடைய நட்புக்காகத்தான். இதை எழுதி எழுதிட்டா எனக்கு திருப்தி கிடச்சிடுமா? சாந்தி கிடச்சிடுமா? எல்லா குட்டிச்சவரும் வந்துடும் நீ நானாக்கும். முட்டாள். அவனும் இந்த சமூகத்தில் ஒரு ஜந்து தானே. இந்த முட்டாள் கூற்றத்திற்கு கதை எழுத வேண்டுமா? கதை. அதை விட ரெண்டு கசையடி கொடுப்பேன். முட்டாள்கள். நாளைக்கு வரட்டும், கதை வேண்டுமா கதை. இந்த கடிதத்தை சுந்தரம்தான் எழுதியிருப்பான் என்ற எண்ணம் வந்து சிங்காரவேலுக்கு தோணுது. அதனால தான் அவர் வந்து ஆத்திரமடைந்து இந்த சமூகத்துக்கே வந்து கசையடி கொடுப்பதாக இந்த இடத்துல பேசுவார்.
இனிமேட்டு இந்த பயலுக சவகாசமே நமக்கு வேணாம், தொலைஞ்சாதான் இந்த பீடை ஒழியும். உண்மையான அன்பை காமிக்கணுன்னா அதை காமிக்க தைரியம் இல்லாதவன் ஏன் கடிதம் எழுதுனா? என்னை முட்டாள்னு நினச்சிக்கிட்டானா? ச்சே, என்ன சொல்ல, இந்த சமூகம் இப்படி இருக்கும் பொழுது இதுக்கு எழுதாமலும் இருக்க முடியல. கொஞ்ச நேரத்தில் அவருடைய அறையிலேருந்து காகிதம் எரியிற நாற்றம் வந்து சுற்றி பரவுது. அந்த விளக்கிலிருந்து எண்ணெய் வந்து தீர்ந்து போய் அந்த திரியும் கருகிற வாசனை வருது. அந்த சமயத்தில் சிங்காரவேலு அங்கே பக்கத்தில் இருந்த வெத்திலையை எடுத்து போட்டுக்கிட்டாரு. விளக்கு வந்து முற்றிலுமாக கரிந்து அணைந்தது. அவர் மனதில் இருந்த புழுக்கமும் அந்த தணலும் கூட அந்த சமயத்தில் அப்படியே அதனோடவே சேர்ந்து அணைந்த மாதிரி உணர்றார். அன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகியும் அவரால் தூங்க முடியல. இந்த மாதிரி அசட்டுத்தனமான சமூகத்தை நம்ம எப்படி தூக்கி நிறுத்துறது? கோழைத்தனம் பிறப்புரிமையாக இருக்கிற இந்த புட்களை மனிதர்களாக மாற்றுறது எப்படி அப்படின்னு அவர் ஒரே அவர் மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் நடக்குது. அப்போ அவரே தெளிவடைகிறாரு. இருள் இருந்தால் தானே ஒளி வரும், ஒளி வராமல் போயிடுமா என்ன? அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியது தான் அப்படின்னு அவரே புரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் சிந்திக்கிறாரு, இது எத்தனை காலத்துக்கு தான் நம்ம இவங்களுக்காக வெயிட் பண்ணுறது, இவங்களுக்காக காத்திருக்கிறது? ஒளி வரும்போது நாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, நம்மளுடைய படைப்புகள் இருந்தாலே போதும் அப்படின்ற முடிவுக்கு சிங்காரவேலு வராரு என்பதாக இந்த கதை முடியுது. இதுவரை கடிதம் என்ற சிறுகதையை முழுமையாக பார்த்தோம். இனி தேர்வு நோக்கில் இக்கதை குறித்த கட்டுரையினை எவ்வாறு எழுதலாம் என்று பார்ப்போம். முதலில் முன்னுரை. புதுமைப்பித்தன் குறித்தும் அவருடைய சிறுகதைகள் குறித்தும் அவற்றில் நாம் கடிதம் என்ற சிறுகதை குறித்து பார்க்க இருக்கும் செய்திகளை முன்னுரையில் குறிப்பிட வேண்டும். அடுத்த தலைப்பு கதை மாந்தர்கள். சிங்காரவேலு, சுந்தரம், நாகப்பன் இம்மூவரும் யார் யார் என்பதை தெளிவாக விளக்க வேண்டும். அடுத்தது சிங்காரவேலு என்ற தலைப்பின் கீழ் அவர் யார், எப்படிப்பட்டவர், என்னவாக இருக்கிறார், என்ன அவருடைய எதிர்பார்ப்புகள் என்பதை தெளிவாக விளக்க வேண்டும். அடுத்த தலைப்பு சிங்காரவேலுவின் கதை. இதில் கதையாசிரியர் சிங்காரவேலுவின் கதைகளை எவ்வாறு மதிப்பிடுகிறார் என்னும் முதல் பத்தியை எழுத வேண்டும். அடுத்த தலைப்பு சிங்காரவேலுவும் அவருடைய நண்பரும்.
இந்த தலைப்பின் கீழ் சிங்காரவேலுவும் அவர் நண்பருக்கும் இடையில் நடக்கும் உரையாடலை எழுத வேண்டும். இதற்கடுத்து சிங்காரவேலுவிற்கு வந்த கடிதம் என்ற தலைப்பில் அந்த கடிதம் வந்தவுடன் சிங்காரவேலுவுக்கு இருந்த மனநிலையையும் கடிதத்தில் உள்ள செய்திகளையும் இவ்விடத்தில் குறிப்பிட வேண்டும். அடுத்த தலைப்பில் சிங்காரவேலுவின் கோபம். இதில் இந்த கடிதத்தை தன் நண்பர்களில் யாரோ ஒருவர்தான் எழுதியிருக்க வேண்டும் என்ற அவருடைய எண்ணமும் இந்த சமூகத்தின் மீதான கோபமும் வெளிப்படுவ வெளிப்படுத்துவதா கோபத்தையும் வெளிப்படுத்துவதாக இந்த பகுதியை விளக்க வேண்டும். அடுத்து சிங்காரவேலுவின் நம்பிக்கை. எதிர்காலத்தில் நாம் படைக்கும் கதைகள் இந்த சமூகத்தில் மாற்றத்தை நிகழ்த்தும் என்ற நம்பிக்கையோடு இந்த கதை முடிகிறது. நிறைவாக இந்த சிறுகதை இந்த சமூகத்தில் ஒரு எழுத்தாளனின் எதிர்பார்ப்பு, இந்த சமூகம் அவனுக்கு என்ன கொடுக்கிறது என்பதை விளக்குவதாக இந்த கதை அமைந்துள்ளது என்று இக்கட்டுரையை நிறைவு செய்ய வேண்டும். இதுவரை புதுமைப்பித்தனின் கடிதம் என்ற சிறுகதை குறித்து பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.